அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது புத்தாண்டோட முதல் வீக்கெண்ட். எல்லாருமே ஜாலியாக லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த ஆண்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கும், நீங்கள் உங்களோட எதிர்காலத்தை டிசைட் பண்ணுறதுக்கும், உங்களோட சுய ஜாதகம் பார்த்து கரெக்டாக, ஏன்னா இருக்கிற கிரக பயிற்சிகள் அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ஆண்டு. மற்ற ஆண்டெல்லாம் விட இந்த ஆண்டு கொஞ்சம் பெரிய கிரகங்கள் மாற்றம் இருக்கிறனால கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்தால் முயற்சி எடுங்க. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா 4/1/2025 மார்கழி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி இரவு 10:01 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் 9:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் அமிர்த யோகமாக இருக்குது. 9:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:32க்கும் சூரியன் மறைவு மாலை 5:55க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:23லேருந்து 10:48 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 1:39லேருந்து 3:04 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 6:32லேருந்து 7:57 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சதய நட்சத்திரத்தில், அதாவது அமிர்த யோகம் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நல்ல காரியங்கள் நல்லா செய்கிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. கருவுரை, பூ முடிக்க, பெயர் சூட்ட, வேண்டுதலுக்காக சாப்பாடு கொடுக்கறது, பூநூல் கல்யாணம், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, புதுசாக உயிரினங்கள் அதாவது குதிரை, மாடு அந்த மாதிரி வாங்கிறதுக்கு, சாமி கும்பிட இடம் அமைக்கிறது, நிலம் வாங்க, தொட்டிலில் குழந்தைய போடுறது, பயணம் மேற்கொள்ள ஏற்ற ஒரு நட்சத்திரம். இப்போ பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான நாளாக தான் இருக்குது. பயணம் மேற்கொள்ளலாம், சாமியிடம் வேண்டிக்கிறது, திருமணம் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு திதி வந்து பஞ்சமி. வீட்டில் சாமி அறை அமைக்கிறது, அதே மாதிரி உடல் வலிமை தர செயல்கள் செய்கிறது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு பாசம், மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு இன்பம், கன்னி ராசிக்கு ஊக்கம், துலாம் ராசிக்கு நிம்மதி, விருச்சிக ராசிக்கு பொறுமை, தனுஷ் ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு வெற்றி, கும்ப ராசிக்கு முயற்சி, மீன ராசிக்கு குழப்பம். ஆக மொத்தம் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சராசரி. இன்னைக்கு வீக்கெண்டுங்கிறதுனால ஜாலியாக இந்த நாளை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, எந்த காரியத்தையும் உற்சாகத்தோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட இன்னைக்கு மகிழ்ச்சியாக நாளை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக மேற்கொள்கிற முயற்சிகள் இன்னைக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரியங்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா திருமண தடைகள் இருக்கிறதெல்லாம் விலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கையில் வர பணம் இன்னைக்கு சேமிக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டும் உறுதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி பெறக்கூடிய செயல்கள் எல்லாமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. பொதுவான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு நல்ல ஒரு கூட வேலை செய்கிறவங்களோட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒத்து போகிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையான போக்கு ரெண்டு அதாவது வேலை செய்கிற இடத்துல சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட நேரம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. தேவையான ஒரு பேச்சுவார்த்தை காரணமாக இன்றைக்கி வந்து உறவில் நல்லிணக்கமும் சந்தோஷமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சியின் சிறப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கையில் இருக்கிற பணமே இன்றைக்கி உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செலவுகளும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற செலவுகளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை, சந்தோஷமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் சில பல தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சில பாசிட்டிவும் இருக்குது, கலந்து நெகட்டிவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக கொண்டு போகிறது நல்லது. பெற்றோரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னைக்கு உங்கள் மனசும் புத்தியும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறனால நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். சிறப்பான விஷயத்துக்காக இந்த நாள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இன்றைக்கி பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் இருக்குது, அலைச்சலும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க செய்கிற உதவி மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய நாள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களோட செயல்பாட்டுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. அன்பாகவும் அனுசரணையாகவும் இன்றைக்கி நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சிறப்பான சேமிப்பு இன்றைக்கி உங்கள் கையில் இருக்குது. திட்டமிட்டு செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அதிக அளவில் சேமிப்புக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய நாளே இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொறுப்புகளும் கொஞ்சம் மனசங்கடங்களும் கலைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் பதட்டம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் அதை சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்குது. அது கொஞ்சம் சாதகமாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. இன்றைக்கி உங்ககிட்ட வந்து எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் காரியங்கள் செய்யும் போதும் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி உங்களோட இலக்குகளில் வெற்றி அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி சாதகமான பலன் அளிக்கணும் அப்படின்னா பொறுமையாக ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் இல்லாமல் கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசி அவங்கள அனுசரித்து போய் உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நல்ல ஒரு அபிப்பிராயம் மாறுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொணக்கூட இன்னைக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக அதிக செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது பொறுப்புகள் காரணமாக. அதே மாதிரி கொஞ்சம் ஏதாவது பணத்தை இழக்கிறதுக்கோ இல்லை விரயம் பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம். அஜீரண கோளாறு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு பயணங்களை தவிர்க்கிறது நல்லது.
உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்கும் சூழ்நிலைக்கு ஏற்ப சாதகமாகவும் புத்திசாலித்தனமாக நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் உறுதியும் இன்றைக்கி தேவைப்படும். அதை குறைச்சிக்கிட்டு நீங்களே உங்களை மட்டம் தட்டிக்காதீங்க. உங்களோட பண்புகளை நல்ல ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நாளை கொண்டு போகிறதுன்ற முடிவு பண்ணி நாளை வந்து தெளிவாக கொண்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சில தவறுகள் உங்களோட குழப்பத்தினால நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சின்ன சின்ன அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்பாடு, உங்களோட வேலை கவனமாகவும் திட்டமிட்டும் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். தவறுகள் ஏற்படாத வண்ணம் உங்களோட வேலை இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக துணைக்கிட்ட அமைதியாக போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கோவப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. அது உறவில் நல்லிணக்கத்தையும் புரிதலையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பணத்தை வந்து சிறந்த முறையில் செலவிட வேண்டியது அவசியமாக இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது. வீண் விரயம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகா மற்றும் உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட வந்து செய்கிற செயல்கள் காரியங்களில் எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலைகள், உறவுகள் வழியில் நல்ல செய்திகள் வரா மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வராத பழைய கடன்கள் வசூலாகி மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வெளியூர் வெளிநாட்டு நட்பு நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஜாலியாக குடும்பத்தோட ஒரு லாங் ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு மனசுக்கும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக தான் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. உங்களோட முயற்சிக்கு நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட வேலையிலையும் உங்களோட திறமைகளையும் திறனையும் நிரூபிக்கிறக்க இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட ஒரு ஜாலியான மூமெண்ட் இருக்குது. நாள் முழுக்க இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பை பரிமாறி புரிதலையும் நல்ல ஒரு அந்யுன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தொணக்கூட பேசி இன்னைக்கு முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. பயனுள்ள வகையில் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக இன்னைக்கு சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறனால நல்ல ஒரு திருப்தி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. சில கடினமான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களோட உற்சாகமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு வெற்றிக்கான ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட சுறுசுறுப்பு, வேகம், பேச்சில் தெளிவு எல்லாமே இருக்குது. உங்களோட திறமையால் நல்ல வாய்ப்புகளை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு புதிய பொருட்கள் வாங்குவதில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு நிறைய வாய்ப்புகள், செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் பாராட்டு, பேரு, புதிய வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்லா கரெக்டாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இருக்குது. வங்கி கடன்கள் இன்றைக்கி உங்களுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கன்னிராசிக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. சில உங்களோட காரியங்களில் வெற்றிகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்போடவும் அர்ப்பணிப்போடவும் பணியாற்றக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட புரிதல் சக்தி மூலிமா நீங்கள் கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். சாதகமான பலன்கள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பொறுமையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப யோசித்து பாசிட்டிவாக உங்களோட எண்ணங்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு இனிமையான தருணங்களை தொணக்கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள், சந்தோஷமான மனநிலை, குடும்பத்தோட நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கிற உறுதியும் சந்தோஷமும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கன்னிராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இந்த நாள் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் செலவுகள் ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப பொறுப்புகள்னால சின்ன சின்ன அதிகமான செலவுகளும் சின்ன சின்ன பதட்டங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் வந்து அமைதியாக பொறுமையாக போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி ஈஸியாக கிடைக்க வேண்டிய முடிய வேண்டிய காரியங்கள் கூட கொஞ்சம் லேட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக வருத்தப்படாதீங்க.
முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது. தொழில் சம்மந்தமான இன்னைக்கு புதிய திட்டங்கள் எதுவும் போட வேண்டாம். அப்படி போட்டு எதுவும் தடைகள் ஏற்பட்டால் வருத்தப்படாமல் கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தில் பொறுப்போட செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். கடன்களை இன்னைக்கு குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட செயல்கள், காரியங்கள் எதை செஞ்சாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதட்டமும் ஏமாற்றமும் தான் உங்களோட பாதையில் குறுக்க இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கும். நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறதுல தாமதம் இருக்கிற மாதிரி இருக்கும். காலையிலேயே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முடிவு பண்ணிவிட்டு அதை கரெக்டாக டைமுக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். சில வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வீண் செலவாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் உங்களோட செலவுகளை கட்டுப்பாடோடவும் திட்டமிட்டும் செஞ்சிங்கன்னா உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கால்வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வருத்திக்காமல் ஓய்வெடுத்தீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் சில தடைகள் உண்டாகிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. லாபத்தை அடையிறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து ஏதோ ஒரு மனக்கவலை இருக்கிற மாதிரி இருக்குது. உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லதாக இருக்குது. எந்த ஒரு பொறுமையாகவும் நிதானமாகவும் நாளை கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். சூழ்நிலைக்கேற்ப மனசை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் உங்களோட வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிறதுனால பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமான உறுதியான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுறது நல்லது. உங்களோட நல்லுறவை அனுபவிக்க உதவியாக இருக்கும்.
சில பிரச்சனைகளை பேசி தீர்க்கிறது இன்னைக்கு நாளில் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட செலவுகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கவனமாக பணத்தை கையாளுந்தீங்கன்னா நல்லது. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் யோகா செஞ்சிங்கன்னா நல்லது. இருமல் பிரச்சனை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். மருத்துவம் பார்த்துக்கிறது, சிகிச்சை பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் விலகி சுறுசுறுப்போட செயல்படுற நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள், புதிய வாகனங்கள் வாங்குற வாய்ப்புகள் இருக்குது. யோகமும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும். சேமிப்பும் இன்னைக்கு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட வந்து சுயமான முயற்சி, நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. திறம்பட இந்த நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு சிறப்பான நாளாக தான் இன்றைக்கி அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு நம்பிக்கையை பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கும் கடின முயற்சிக்கும் பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான நாளாக இது அமையக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கம், நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான சம்பவங்கள், நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை கரெக்டாக பயன்படுத்துறது உங்களுக்கு பல விஷயங்களுக்கு துணக்கூட சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சேமிச்சிங்கன்னா சாதகமான பலன்கள், எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. துடிப்போடவும் உற்சாகத்தோடவும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிற நாளாக தான் இருக்குது. தெளிவான மனநிலை உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஆக மொத்தம் தனுஷ் ராசிக்கு நல்ல நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். தேவையில்லாத சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக இருக்கும். இன்னைக்கு தெளிவாக மனசை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் கீழே வேலை செய்கிறவங்க பொறுப்போடு செயல்படுவாங்க. ஒரு சிலருக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் குடும்பத்துக்காக சிந்திச்சு செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். பொறுப்புகள் அதிகமான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குழப்பமான மனநிலைகள், சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீட்டில் பொறுப்புகள் காரணமாக, பதட்டம் காரணமாக துணைக்கிட்ட அமைதி இல்லாத உணர்வு, மனநிலையை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி துணையோட வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மறைக்காமல், பதட்டம் இல்லாமல் தெளிவாக வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களோட கருத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கையில் பணம் போதிய பணம் இல்லை. அது இல்லாமல் மருத்துவ செலவுகள் மேற்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பதட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காரமான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் குழப்பம் தெளிஞ்சு தெளிவான நாளாக தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் எடுக்காமல் தள்ளி போட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனாலும் முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக இருக்கும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உத்தியோகத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக இன்னைக்கு கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள், அதிகமான சிந்தனைகள், மனப்போராட்டங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட டபுள் மைண்டட், அதுவும் குழப்பமான மனநிலை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். யாரோட கோபத்துக்கும் ஆளாகாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பழைய விஷயங்களை கிளறாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பழைய பிரச்சனையை கிளறி மோதல்கள் ஏற்படாமல், கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக கொண்டு போகிறது, துணைக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பெரிய வளர்ச்சி இல்லை, ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை குறைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்களை சாப்பிடாம இருக்கிறது ஆரோக்கியத்தை நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு ஏதோ ஒரு சோம்பலும் ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது வியாபாரமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், வீட்லேயும் சரி, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் விரயம் இருக்கிறது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக கொஞ்சம் சிந்திச்சு பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பெரியவர்களோட ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தெளிவாக பின்விளைவுகளை சிந்திச்சு முடிவெடுக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அசதியான மனநிலை, ஆர்வம் இல்லாத மனநிலை காரணமாக வேலையில் ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு எதை முக்கியத்துவம் கொடுத்து அதை முடிக்கிச்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள், உங்கள் கையில் பணம் இல்லாத ஒரு குழப்பம், அதை வந்து வீட்டில் காமிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட மனசு விட்டு பேசுனீங்கன்னா பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறத சப்போர்ட் பண்ணுற மாதிரி, நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் ரெட்டிப்பாக இருக்கிறதுனால வருத்தம் படுற மாதிரி இருக்குது. அதுவும் மருத்துவ செலவுகள்ங்கிறதுனால கொஞ்சம் பதட்டம் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சுறுசுறுப்பு இல்லாத மந்தமான சூழ்நிலை, மனக்குழப்பம், பதட்டம் ஆரோக்கியத்துக்கு பாதிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக யோசித்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இல்லைனா போடுற வீடியோஸ் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பார்க்குறீங்க, சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சிலர் லைக் பண்ணிட்டு போகிறீங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட சுய ஜாதகத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கை பயணம் நல்லாவே இருக்கும்.
எதிர்காலத்துக்கு அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா 2025 3 கிரக மாற்றங்கள் இருக்கிறது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்குது. அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ராசிக்கு என்ன பொது பலனை விட சுய ஜாதக பலன் ரொம்பவும் முக்கியமாக இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு 4 வருஷத்தை கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.